Hi guys, welcome to Maharvin Roopan channel. இன்னைக்கு நம்ம அசரீர் மலைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வேலூர் மாவட்டத்தில் இருக்கு. வாங்க மேலே போகலாம். இது வந்து ஆஞ்சநேயர். வாங்க மேலே போகலாம். இதான் என் தம்பி இங்க உட்காந்துட்டு இருக்கான் பாருங்க.
ஹாய் கைஸ், வணக்கம்.
வா தம்பி, வாங்க மேலே போகலாம்.
கொஞ்சமா
ஆல்மோஸ்ட் இதுல 200 படி இருக்கும். இந்த ஏறி வர்றதே கஷ்டம். அதுவும் கிராண்ட்மா கிராண்ட்பாவெல்லாம் கூட்டு வராதீங்க, ஏற முடியாது. இந்த பக்கம் ரோடு இருக்கு, வேண்டாம் வண்டியில வரலாம். இங்க வாங்க மேலே போகலாம். இன்னும் கொஞ்சம் இங்க பாருங்க, பிள்ளையார் இருக்காரு, கும்பிட்டுக்கோங்க.
இந்த போர்டு கூட பாத்துக்கோங்க கைஸ்.
இந்த போர்டு பாத்துக்கோங்க. அது வந்து முருகரு. வாங்க போலாம். அங்க பாருங்க, அசரி மலை ஸ்பெல்லிங் தமிழ்ல. இங்க பாருங்க, இது இருக்கு, அழகா இருக்கு பாருங்க கொம்பு. அப்புறம் அங்க பாருங்க, அந்த தம்பி வெளில வச்சுட்டு இருக்கான். இது வந்து முருகர் மலை. முருகர் போய் பார்க்கலாம் வாங்க. முருகர் பாருங்க, முருகர் இங்க
பார்க்க முடியாது.
வாங்க, முருகர் வாங்க, சுத்திட்டு வரலாம்.
வாங்க.
இங்க பாருங்க, இங்க ஒரு முருகர் இருக்காரு. அப்புறம் இங்க பாருங்க, இங்க ஒரு சாமியார் இருக்காரு. இங்க ஒரு சாமியார் இருக்காரு. இங்க பாருங்க கலாசம். வாங்க இந்த சாமி பார்த்துக்கோங்க. வாங்க போலாம். இங்க ஒரு ரெண்டு சாமியார் இருக்காங்க பாருங்க. அப்புறம் அங்க பாருங்க ஒரு சாமியார் இருக்காரு. அப்புறம் அந்த பக்கம் வாங்க, இங்க ஒரு சாமியார் இருக்காருங்க.
இங்க பாருங்க.
இது வந்து மண்டபம்லாம் கல்யாணம் அந்த மாதிரி செய்வோம்ல, அந்த மாதிரி இடம். இங்க இதான் கைஸ் அசரீர் மலை. இங்க மயில் இருக்கு பாருங்க. பாத்தீங்களா கைஸ்? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.